Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா வந்து ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த நிவின் தான். நிவின் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கணும், எங்களுடைய குடும்பத்தில் ஏன் இந்த அளவுக்கு குழப்பத்தை கொண்டு வரணும், என்ன நினைச்சிட்டு நிவின் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க நம்ம கங்கா. அப்போ நம்ம சாரதா வராங்க. சாரதா வந்ததுமே என்னடி சொன்னாலன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அம்மா மனசும் வருத்தப்படும், அதனால இந்த விஷயத்த நம்ம அம்மா கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ கங்காவே முடிவு பண்ணிக்கிறாங்க. கங்கா முடிவு பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப நம்ம குமரன் வராங்க. குமரன் வந்ததுமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட ரொம்பவே வருத்தப்படுறாங்க குமரன். நான் அப்பவே சொன்னா யமுனா நடந்துக்கிற விதத்துல எல்லாமே சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா நிவின் மேல நீங்க எந்த அளவுக்கு அன்பா பாசமா இருந்தீங்க, கடைசியில நிவின் இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்றாங்க. ஆனா உடனே குமரன் வந்து நீ எதுக்காக நிவினை வந்து சந்தேகப்படுற, யமுனா வந்து வயசு கோளாறுல ஏதாவது பண்ணா அதுக்கும் காரணம் நிவின் தானா, இப்ப வரைக்கும் அவன் காவேரி நினைச்சுதான் வருத்தப்பட்டுட்டு இருக்கான், அவனுக்காக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன்னு தெரியுமா, அப்படிப்பட்ட பையன் எப்படி யமுனாவை காதலிப்பா, இது எல்லாமே தப்பு பண்றது எல்லாம் யமுனா தான், யமுனா தப்பு பண்றத நிவின் கிட்ட கேட்டா என்ன அர்த்தம்ன்றாங்க. யமுனாவோட மனசுல ஆசை வளர்க்கறதுக்கு காரணம் யாருங்க, அது நிவின் தானேன்னு சொல்லிட்டு கங்கா கேக்குறாங்க. அதோட அந்த பிரமுகம் முடிச்சிருக்காங்க.